திமுக எம்பி கதிர் ஆனந்துக்கு சொந்தமான கிங்ஸ்டன் பொறியியல் கல்லூரியில் நேற்று அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து இன்று இரண்டாவது நாளாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னையில் கடந்த பத்து நாட்களில் காற்றின் தரக்குறியீடு இரு மடங்கு மோசமடைந்து உள்ளதாக மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. மேலும் சென்னையில் காற்றின் தரக்குறியீடு முப்பத்தி ஒன்பதிலிருந்து நூற்று நாற்பத்தி இரண்டாக மோசமடைந்து மிதமான பாதிப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சியில் இந்த ஆண்டின் முதல் ஜல்லிக்கட்டு தொடங்கியது. பல்வேறு மாவட்டங்களில் இருந்து எழுநூற்று ஐம்பது காளைகள், முன்னூறு மாடுபிடி வீரர்கள் இந்த ஜல்லிக்கட்டில் பங்கேற்று உள்ளனர். பிரதமர் நரேந்திர மோடி வருகிற எட்டாம் தேதி ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் வருகிறார். பல கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். மேலும் விசாகப்பட்டினத்தில் சம்பத் விநாயகா கோவிலிலிருந்து ஆந்திர பல்கலைக்கழகம் சபா வேதிகா சாலையில் ரோட் ஷோ நடத்துகிறார். எல்லை தாண்டிய வர்த்தகத்திற்கு உள்ளூர் கரன்சிகளை பயன்படுத்துவதை ஊக்குவிக்கும் கட்டமைப்பை ஏற்றுக்கொண்டு இருதரப்பும் கையொப்பமிட்டுள்ளது. பல்வேறு துறைகளிலும் எங்கள் உறவை வலுப்படுத்தியுள்ளோம். மாலத்தீவுக்கு எப்போதும் இந்தியா உறுதுணையாக இருக்கும் என்று மாலத்தீவு வெளியுறவுத்துறை மந்திரி அப்துல்லா கலீலுடனான சந்திப்பின் போது மத்திய வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கர் கூறினார். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் நடந்து முடிந்த மண்டல சீசனில் மொத்தம் முப்பத்தி இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஆறு பக்தர்கள் சாமி தரிசனம் செய்திருந்தனர். மண்டல சீசனில் நாற்பத்தோரு நாட்களில் மொத்த வருமானம் இருநூற்று தொன்னூற்றி ஏழு கோடியே ஆறு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்து அறுநூற்று எழுபத்து ஒன்பது ஆகும். கடந்த ஆண்டை விட கூடுதலாக நான்கு லட்சத்து ஏழாயிரத்து முன்னூற்று ஒன்பது பக்தர்கள் சாமி தரிசனம் செய்திருந்த நிலையில் மண்டல சீசனில் கடந்த ஆண்டை விட எண்பத்தி இரண்டு கோடியே இருபத்தி மூணு லட்சத்து எழுபத்து ஒன்பதாயிரத்து எழுநூற்று எண்பத்தோரு கூடுதல் வருமானம் கிடைத்துள்ளது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு தேர்தலில் ட்ரம்ப் போட்டியின் போது தேர்தல் நிதியிலிருந்து ஆபாச நடிகைக்கு பணம் கொடுத்ததாக வழக்கு தொடரப்பட்டது. இவ்வழக்கில் ட்ரம்ப் குற்றவாளி என்று கோர்ட் அறிவித்தது. தண்டனை விவரம் பின்னர் அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. இதனிடையே இந்த தீர்ப்பை எதிர்த்து ட்ரம்ப் மேல்முறையீடு செய்தார். ஆனால் மனு தற்போது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. மனுவை விசாரித்த நீதிபதி மெர்ஸ்டன் கூறும்போது ட்ரம்ப் குற்றவாளி என்று ஏற்கனவே நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அவரது தண்டனை விவரம் குறித்து வரும் பத்தாம் தேதி அறிவிப்பேன் என்று தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான டெஸ்ட் தொடருடன் ஓய்வு பெற உள்ளதாக வெளியான செய்திகளுக்கு ரோஹித் சர்மா மறுப்பு தெரிவித்துள்ளார். மேலும் தற்போது நடைபெறும் ஒரு போட்டியிலிருந்து மட்டுமே விலகியுள்ளேன். எப்போது ஓய்வு பெற வேண்டும் என்பதை நான் தான் முடிவு செய்ய வேண்டும் என ரோஹித் சர்மா கூறியுள்ளார்.